இலங்கையினுடைய வரலாற்றில் இன்று ஒரேயடியாக 12 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். கசப்ப தேரர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அது குறித்த மேலதிக விவரங்களையும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் மலையக தோட்ட தொழிலாளர்களை சந்தித்திருக்கின்றார். அது சம்பந்தமான புகைப்படங்களும் காணொளிகளும் இப்பொழுது வைரலாக பரவி வருகின்றன. அது குறித்த விவரங்களையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன பதவி விலகுவாரா இல்லையா என்கின்ற கேள்விக்கு அரசாங்க தரப்பிலிருந்து பதில் வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தோட்ட தொழிலாளர்களை சந்திச்சு காய்ச்சவர் தானே, அது சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தோவியம் இருக்கிறது, முக்கியமான கருத்தோவியம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரே அடியாக 12 பேருக்கு இன்று மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. கம்பஹா மேல் நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு சிறப்பு அமர்வில் இந்த ஒரு அதிரடியான தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் என்னென்று சொன்னா, இலங்கையினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேர் வந்து அமர கீர்த்தி அத்துக்கோரல, இவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருந்தவர். அவரும் அவருடைய மெய்ப்பாதுகாவலரும் எப்பன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அறகலைய போராட்டம் நடைபெற்ற காலத்தில், அதாவது 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி இந்த கொலை சம்பவம் நடைபெற்றது. என்னண்டா, அன்றைக்கு வந்து கொழும்புக்கு வந்து இவியல் வந்து பொலனறுவ மாவட்டத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர். அப்ப இவரும் இவருடைய பொடிக்காடும் வந்து கொழும்புக்கு வந்திருக்கணும். அலரி மாளிகைக்கு வந்து அப்போதைய ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவோட சந்திச்சு காய்ச்சி போட்டு திரும்பி போய்கொண்டு கேட்குள்ள பொலனறுவைக்கு இடையில நிட்டம்பு என்ற இடம் இருக்குதானே, அந்த இடத்துல வச்சு இந்த அறகலைய போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இவர் மீது கோபம் கொண்ட மக்கள் வந்து இவரை வழிமறைத்து இவர் மீது தாக்குதல் நடத்தி பிறகு இவர்கள் வாகனத்தில் இருந்து இறங்கி ஓடி ஒரு கட்டடத்துக்குள்ள போய் மறைந்திருந்தார்கள். பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்க்கக்குள்ள அந்த கட்டடத்துக்குள்ள இருந்து இவர்களுடைய சடலங்கள்லாம் மீட்கப்பட்டிருந்தன. இப்படியான ஒரு சம்பவம் 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நடந்தது. அதுக்கு பிறகு இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு, அதாவது 2023ஆம் ஆண்டுல இருந்து இந்த வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. மொத்தமாக 41 பேருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த 41 பேர்ல வந்து 2 பேர் எங்கேன்றே தெரியாது, அவர்கள் வந்து காணாமல் போயிட்டார்கள். அதாவது ஒருவேளை நாட்டை விட்டு ஓடிட்டார்களோ இன்னும் தெரியல. 2 பேர் நாட்டிலேயே இல்லை. ஏனையவர்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 2 பேர் விசாரணைகளின் போது அல்லது தடுத்து வச்சிருக்கக்குள்ள வந்து உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. அதை விட ஏனையவர்கள் வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வந்தார்கள். அந்த ஏனையவர்களில் வந்து இதுல நேரடியாக சம்பந்தப்பட்ட 12 பேருக்கு இன்று கம்பஹா மேல் நீதிமன்றம் மரண தண்டனை தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கையில மரண தண்டனை தீர்ப்பு வழங்கினாலும் அது நிறைவேற்றப்படுறதில்லை. எனவே இவர்களுடைய தண்டனை வந்து அப்படியே ஆயுள் தண்டனையாக மாற்றப்படும் என்று நினைக்கிறேன். சில வேளை அரசாங்கம் ஒரு பக்கத்தால் வந்து ஆலோசனை செய்து வருகின்றார்கள், இந்த மரண தண்டனையை வந்து மீள கொன்றோணும் என்று சொல்லி. ஒருவேளை அப்படி ஏதாவது கொண்டு வரப்பட்டால் அதுக்கு பிறகு இவர்களுக்கு நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
கசப்ப தேரரும் அவருடன் சேர்ந்த ஏனைய பிக்குமாரும் ஏனைய 6 பேரும் மொத்தம் 10 பேர் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தால். உங்களுக்கு தெரியும், அவர்கள் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாசமா மாற்றி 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 வழக்கு தவணைக்கு வாரதும் போறதும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்படுறதுமா இருந்தது. நிறைய தடவை அவர்களே எதிர்பார்த்தார்கள் பிணை கிடைக்கும் பிணை கிடைக்கும் என்று சொல்லி. நீதிமன்றமோ விடவே இல்லை, உங்களுக்கு பிணையும் கிடையாது ஒன்றும் கிடையாது, போய் இருங்க உள்ளுக்கு என்று சொல்லி நல்ல ஒரு பாடம் ஒன்றை படிப்பிச்சு போட்டு தான் இப்போ கடைசியாக வந்து பெயில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி ஜென்மத்தில் வந்து இந்த தேவையில்லாத வேலையில் பார்க்க மாட்டார். புத்தர் சிலையை காவி கொண்டு சாமத்தில் கொண்டு வர்றது, கொண்டு வந்து அட்டாத்தா வைக்கிறது, அதை தட்டி கேட்க போன போலீஸுக்கு வந்து கன்னத்தை பொத்தி அடிக்கிறது, இந்த மாதிரியான திமிரெல்லாம் அடக்கப்பட்டு ஆளை வந்து ஒரு மாதிரி வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ண மாதிரி எல்லாம் போட்டு அடக்கி இப்போ வெளியில் விட்டு கிடக்குது. இனி வந்து பேசாமல் இருப்பினம் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அதாவது புத்த பெருமானுடைய போதனைகள் எதுவோ அந்த போதனைகளை மட்டும் பின்பற்றி கொண்டு அமைதியே உருவாக இருந்துட்டோம் என்று சொன்னால் இனி பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை என்று சொன்னால் திரும்பவும் என்ன நடக்கும்ன்றது அவைக்கு நல்ல வடிவாக தெரியும். ஏற்கனவே பல தடவை வந்து பல விதங்களில் வந்து முயற்சி செய்யப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் எழுதினாக்களும் போராட்டம் நடத்தினாக்களும், ஏன் இவரே வந்து சிறைக்குள்ள வந்து உண்ணாவிரதம் இருந்தவர். அதாவது காலமையும் மத்தியானமும் சாப்பிடல, அதான் அவற்றை உண்ணாவிரதம். இரவுக்கு திரும்ப சாப்பிட்டார். பிறகு வந்து தனக்கு சாப்பாடு ஒழுங்காக கிடைக்குதில்லை, பௌர்ணமி நாளில் வந்து ஒழுங்காக வழிபாடு செய்ய வழி இல்லை என்று சொல்லி கணக்க முறைப்பாடெல்லாம் சொல்லி பார்த்தார். என்ன சொன்ன போதும் கூட நீதிமன்றம் அசையவே இல்லை. இன்றைக்கு தான் அவர்களுக்கு பிணை கிடைத்துள்ளது. அதே வேளையில் மற்றொரு முக்கியமான நபருக்கு இன்று பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் யார் என்று சொன்னீங்கன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஒரு நெருங்கிய கூட்டாளி என்று சொல்லலாம். அவருடைய செயலாளராக இருந்தவர் முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் சமன் எக்கநாயக்க. அவர் வந்து கைது செய்யப்பட்டு தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கார். இன்றைக்கு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு இன்றும் பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே 18ஆம் தேதி வரைக்கும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருப்பார். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே செய்திகளில் சொன்னாங்க, அவரை பார்க்கறதுக்கு ஒரே ஆக்கள் ஆக்களா போனபடியாம், விஐபிகளா விஐபிகளா குவிஞ்சொண்டே இருக்கணுமாம் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற சிறைச்சாலையில. அதால வந்து சிறைச்சாலை நிர்வாகத்துக்கே பெரிய சங்கடமா இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ஆக்கள் வந்துட்டே இருக்கிற அவரை பார்க்கறதுக்கு என்று சொல்லி. அதுல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிறகு பார்த்தா மைத்ரிபால சிறிசேன உட்பட பல முக்கியமான அரசியல்வாதிகள் ஒரே படையெடுத்தபடியாம். எனவே என்ன நடந்த போதும் கூட அவருக்கான பிணை இன்றும் மறுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று மலையகத்துக்கான பயணத்தை மேற்கொண்டார். ஏனென்று சொன்னால் முழு நாடும் ஒன்றாக என்று சொல்லி போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு நிகழ்ச்சி திட்டம் போய்கொண்டிருக்குத்தானே, அதனுடைய ஒரு தொடக்க விழாவுக்கு, அதாவது மலையகத்தில் வந்து அதை ஆரம்பித்து வைக்கிறதுக்காக போயிருந்தவர். போகிற வழியில வந்து ஒரு முக்கியமான சம்பவம் ஒன்று நடந்தது. அந்த சம்பவத்தில் எடுக்கப்பட்ட போட்டோக்களும் வீடியோக்களும் வந்து இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் இடையில வந்து நானு ஓயா ரதல்ல என்று சொல்லப்படுற இடத்துல வந்து தோட்டம் இருக்குந்தானே, தேயிலை தோட்டம், அங்கே வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்களை வந்து உடனடியாக தன்னுடைய வாகனத்திலிருந்து இறங்கி அங்கே போயிட்டு நேரடியாக அவர்களோட கலந்துரையாடி அவர்களுக்கு கை குலுக்கி அவர்களோட கலந்துரையாடி அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டிருந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். அங்கு பணியில் இருந்த தொழிலாளர்களும் கூட மிகுந்த உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் ஜனாதிபதியோட உரையாடியதை காணக்கூடியதாக இருந்தது. தொழிலாளர்கள் வந்து தங்களுக்கு சம்பளம் அதிகரித்து கொடுத்ததற்காக ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார்கள். என்னன்னு சொன்னா, மலையக வரலாற்றில் வந்து, மலையக தோட்ட தொழிலாளர்களுடைய வரலாற்றில் வந்து அவர்களுக்கான சம்பளத்தை வந்து அதிகரித்து கொடுத்த ஒரே ஜனாதிபதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மட்டும்தான். ஏனென்று சொன்னா, நீண்ட காலமாக சம்பள அதிகரிப்பு கோரி அவர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டே வருகின்றார்கள். ஆற்ற காதிலையும் அது விழுந்த மாதிரியே தெரியல. ஜனாதிபதி தான் இப்ப சம்பளத்தை வந்து அதிகரிச்சிருக்கிறார். அது கூட அங்கே இருக்கிற ஒரு சில ஆட்களுக்கு வந்து பிடிக்கல. அது வேற பிரச்சனை. அது சம்பந்தமாக ஒரு கருத்தோவியம் இருக்கு இன்றைக்கு. எனவே அதை கடைசியில பார்ப்போம். அப்ப இன்றைக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து கை குலுக்கி அவர்களோட வந்து நல்ல அந்யோன்யமா பழகினது வந்து உண்மையிலேயே எல்லாருக்குமே மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற எல்லா படங்களும் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து வைரலாக பரவி கொண்டிருக்குது. இதே நேரம் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் ஊடகவியலாளர் ஒரு ஆள் சிவா ராமசாமி என்று சொல்லி அவர் வெளியிட்டிருக்கிற ஒரு சின்ன பதிவை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இப்ப இலங்கையில பிரபலமான ஊடகவியலாளர் என்று சொன்னா அவர் நிறைய ஜனாதிபதி மேர், அமைச்சர் மேர் எல்லாரும் பார்த்திருப்பார் தானே. தானும் இதுவரைக்கும் எத்தனையோ ஜனாதிபதி மேர், அமைச்சர்கள் எல்லாரையும் பார்த்திருக்கிறாராம். என்ன செய்வினமாம்டா, இந்த மாதிரி வாகனத்திலிருந்து இறங்கி வந்து ரோட்ல நிற்கிற பொதுமக்களுக்கு வந்து கை குலுக்கு வேணுமாம். அமைச்சர்கள் மேரும் பழைய ஜனாதிபதி மேரும் கை குலுக்கி போட்டு போட்டோக்களுக்கு வந்து போஸ்ட் கொடுத்து போட்டு டப்பண்டு வாகனத்துக்குள்ள ஓடி போய் என்ன செய்வினம்ண்டாலாம், சானிடைசர் இருக்குமாம், எடுத்து கையை வந்து கிளீன் பண்ணுவினமாம். ஏன்னா பொதுமக்களுக்கு கை குலுக்கினா தானே, உடனே வந்து சானிடைசர் போட்டு கையை கிளீன் பண்ணுவினமாம். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மட்டும்தான் அப்படி எதுவுமே செய்யாமல் மக்களுக்கு வந்து உண்மையாகவே கை குலுக்கி உண்மையான தன்னுடைய அன்பை வந்து பரிமாறிக்கொள்ளக்கூடியவர் என்று சொல்லி இலங்கையினுடைய முக்கியமான ஊடகவியலாளர் சிவா ராமசாமி தன்னுடைய பதிவில் எழுதியிருக்கார் சமூக வலைத்தளத்தில். பாத்தீங்களா, உண்மையான மக்கள் தலைவர் என்று சொன்னா இப்படித்தான் இருக்கணும். மக்களோட மக்களா நெருங்கி பழகுற ஒரு தலைவர் என்று சொன்னா இப்படித்தான் இருக்கணும். இதனால தான் இலங்கையினுடைய மற்ற ஜனாதிபதிகளை விட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மிகவும் வித்தியாசமானவர் என்றது பொதுமக்களால் சொல்லப்படுற ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே நல்ல விஷயங்கள் தொடரட்டும். பாராளுமன்ற சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்கள் பதவி விலகுவாரா என்கின்ற கேள்விக்கு வந்து அரசாங்க தரப்பிலிருந்து பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இல்லை, அவர் பதவி விலக மாட்டார், பதவி விலக வேண்டிய தேவையும் இல்லை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இதனை சொல்லிக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி கட்சி இருக்கு தானே, என்பிபி கட்சி, அதனுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் நிகால் அபேசிங்க வந்து சொல்லியிருக்கிறார். ஏன் இதை சொல்ல வேண்டி வந்து என்று சொன்னால், எதிர்கட்சியாக இருக்கணும் தானே, அவையில் வந்து ஒரே கேட்டபடி சபாநாயகர் வந்து பதவி விலகணும், பதவி விலகணும் என்று சொல்லி. ஏன்னு சொன்னால், சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணைகள் வந்து இப்போ ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்குது. எனவே அந்த விசாரணைகள் நடக்கிறபடியால அவர் சபாநாயகர் பதவியிலிருந்து பதவி விலகணும் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்ப அதுக்குத்தான் அரசாங்க தரப்பிலிருந்து விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. விசாரணைகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்குது. அந்த விசாரணைகளுக்கு சபாநாயகர் வந்து முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவார். விசாரணைகள் தான் போய்கொண்டிருக்கே தவிர குற்றவாளி என்று தீர்ப்பா வழங்கப்பட்டிருக்கு இல்லை தானே, விசாரணை தானே போய்கொண்டிருக்குது. அதுக்காக பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்தான் தொடர்ந்து சபாநாயகராக இருப்பார் என்று சொல்லி அறுதி இறுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்பிபி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டாக்டர் நிகால் அபேசிங்க இந்த கருத்தை சொல்லியுள்ளார்.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுடைய கரங்களை பற்றி தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார், மகிழ்ச்சியாக உரையாடுகின்றார். அப்போ ஜனாதிபதி வந்து தோட்ட தொழிலாளர்களோட மகிழ்ச்சியோட உரையாடுறது வந்து கொஞ்சம் பேருக்கு பிடிக்கல. அவன் இந்த முகப்பக்கமே சரியில்லை, அலீனம், கண்ணீர் விட்டு அலீனம், ஒரு மரத்துக்குள்ளே போயிருந்தோண்டு ஆறாக்கலன்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு நன்மை செய்கிறது அவைக்கு பிடிக்கல. இத்தனைக்கும் வந்து இதே மக்களுக்காக அரசியல் செய்ய வந்தாக்களாம் இவியல், இந்த மக்களோட பேரை சொல்லி இந்த மக்களுக்காக அரசியல் செய்கிறோம்னு சொன்னாக்களாம் அந்த மரத்துக்கள் இந்த அழுகிறாக்கள். அவைக்கு வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டது தானே 1750 ரூபா, அதே பிடிக்கல. அதுக்கு ஓராயிரம் விமர்சனங்களும் குறைகளும் குற்றங்களும். தாங்கள் இவ்வளவு காலம் போராடி அந்த சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்கல. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கொடுத்தோன்னே அவைக்கு சரியான மன்னியா போச்சு, அவையால் தாங்கவே முடியல. மரத்துக்குள்ள போயிருந்தோம் ஒப்பாரி வச்சு அழுது இருக்கணும். எனவே நல்ல வடிவா அழுங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா மக்கள் தொழிலாளர்கள் வந்து ஜனாதிபதியை வந்து ஒரு சிறந்த தலைவராக பார்க்கணும்ன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.